வணக்கம். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா FinzoPayல வந்து எப்படி நம்மளோட பேங்க் டீட்டெயிலை அப்டேட் பண்ணணும், நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா K Y C எப்படி அப்டேட் பண்ணணும், இந்த ரெண்டு விஷயத்தையும் பார்த்துடலாம். ப்ளே ஸ்டோரில் வந்து நம்ம ஆப் லான்ச் ஆகிற வரைக்கும் நம்ம வந்து இந்த ஒர்க்கை வந்து என்ன பண்ணணும்னா வெப்சைட்டில் தான் பண்ணணும். சரிங்களா? வெப்சைட்டில் வந்து நீங்கள் வந்து பேங்க் டீட்டெயிலும் அப்டேட் பண்ணிக்கலாம், கேஒய்சியும் அப்டேட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா பேங்க் டீட்டெயில் அப்டேட் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா மேலே டாப்பில் அந்த த்ரீ லைன் இருக்குது, இந்த த்ரீ லைனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு ஏரோ மார்க் மாதிரி இருக்குது. இந்த ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணுங்கள். ஏரோ மார்க்கை கிளிக் பண்ண உடனே இங்கே பாருங்கள் எடிட் ப்ரொஃபைல்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஃபஸ்ட்டில் இருக்கிற அந்த எடிட் ப்ரொஃபைல் அதை கிளிக் பண்ணுங்கள். எடிட் ப்ரொஃபைலை கிளிக் பண்ணிவிட்டு இந்த பேஜில் இப்படி மேலே மாற ஸ்க்ரோல் பண்ணுங்கள். சரிங்களா? மேலே மாற ஸ்க்ரோல் பண்ண உடனே ஃபஸ்ட்டு உங்களோட நேமு, அப்புறம் மொபைல் நம்பரு, உங்களோட இமெயில் ஐடி, அதுக்கு கீழே வந்து பாருங்கள் டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டு. இந்த டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டு என்னன்னு கேட்டிங்கன்னா எம்பின். சரிங்களா? நீங்கள் ரீசார்ஜ் பண்ணும்போதும் பேமெண்ட் வித்ட்ரா ரிக்வெஸ்ட் கொடுக்கும்போதும் அந்த எம்பின் வந்து நீங்கள் போட்டால் தான் உங்களுக்கு வந்து ப்ராசஸ் நடக்கும். சரிங்களா? ஒருவேளை வந்து டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டு எம்பின் மறந்து போச்சு அல்லது உங்களுக்கு வந்து மாற்றணும், எம்பினை வந்து மாற்றணும் அப்படின்னாலும் இந்த டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டு இந்த பாக்ஸை வந்து நீங்கள் இந்த இடத்த நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து புதுசாக நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே. இப்போ அந்த டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டு கீழே வந்து பார்த்திங்கன்னா பேங்க் நேம், உங்கள் நீங்கள் வந்து எந்த பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களோ அந்த பேங்க் நேமை வந்து ஃபஸ்ட்டு இந்த ப இந்த இடத்துல வந்து நீங்கள் கரெக்டாக டைப் பண்ணுங்கள். சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் நேம். அக்கௌண்ட் நேம்னால் என்னென்னா உங்களோட நேம், உங்களோட பேரை வந்து இந்த இடத்துல நீங்கள் டைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் நம்பர், உங்களோட பேங்க் அக்கௌண்ட் நம்பரை வந்து இந்த இடத்துல டைப் பண்ணுங்கள். தென் வந்து பார்த்தீங்கன்னா ஐஎஃப்எஸ்சி கோடு, உங்கள் பேங்கில் உள்ள சரியான ஐஎஃப்எஸ்சி கோடை வந்து இங்கே நீங்கள் டைப் பண்ணுங்கள். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து யூபிஐ ஐடி இருக்குது. அதாவது இப்போ ஃபோன்பே, ஜிபே, பேடிஎம் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து யூபிஐ ஐடி நீங்கள் கொடுக்கணுன்னா கொடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக டைப் பண்ணிவிட்டு கீழே வந்து பாருங்கள் ஓடிபின்னு ஒரு பாக்ஸ் இருக்குது. ரைட் ஹேண்ட் சைடில் க்ரீன் கலரில் சென்டு ஓடிபின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. சரிங்களா? இந்த சென்டு ஓடிபியை நீங்கள் கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் கொடுத்துருக்கிற ஆல்ரெடி கொடுத்துருக்கிற மெயிலுக்கு வந்து ஓடிபி வரும். சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து மெயில் வந்திருக்கு. லாஸ்ட்டாக எந்த மெயில் வந்ததோ அந்த மெயில் உள்ள ஓடிபி தான் நீங்கள் எடுக்கணும். சரிங்களா? சம்டைம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அவசரத்தில் வந்து ரெண்டு மூணு ட்ரிப்பு நீங்கள் அந்த சென்டு ஓடிபியை நீங்கள் கொடுத்தீங்கன்னா அடுத்தடுத்து ரெண்டு மூணு மெயில் வந்து உங்களுக்கு வந்துடும். ஆனால் நீங்கள் என்ட்ரி பண்ண வேண்டியது என்னென்னா, கடைசியாட்டு வந்திருக்கிற அந்த ஓடிபியை நீங்கள் கொடுத்தா தான் நீங்கள் என்ன பண்ணணும்னா க கரெக்டாக அந்த ஓடிபி வந்து எடுத்துக்கும். இப்போ இதில் டைமிங்கை பாருங்கள். இதில் வந்து ரெண்டு எட்டுக்குன்னு ஒரு மெயில் வந்திருக்கு, மூணு பதிமூணுக்கு ஒரு வந்திருக்கு. சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக லாஸ்ட்டாக எந்த மெயில் வந்ததோ அந்த மெயில் நீங்கள் ஓப்பன் பண்ணி தான் நீங்கள் என்ன பண்ணணும்னா ஓடிபி கொடுக்கணும். இப்போ இதுதான் லாஸ்ட்டாக வந்த மெயில். சரிங்களா? இந்த ஓடிபியை தான் நீங்கள் என்ன பண்ணணும்னா அங்கே வந்து நீங்கள் என்ட்ரி பண்ணணும். இப்போ நான் அந்த மெயில் ஓப்பன் பண்ணுறேன். இதில் வந்து இந்த மெயிலில் வந்து பார்த்திங்கன்னா லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள். லாங் ப்ரெஸ் பண்ணோன்னா இந்த ஃபைவ் டிஜிட்டு ஓடிபியை வந்து நீங்கள் காப்பி பண்ணிக்கோங்க. மினிமைஸ் பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்கன்னா நம்ம சைட்டுக்குள்ளே வாங்க. இங்கே ஓடிபிங்கிற இடத்துல வந்து ஓடிபி என்ட்ரி பண்ணிவிட்டு அப்டேட் ப்ரொஃபைல் அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு your profile successfully updated அப்படின்னு வந்துடும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா அகெயின் அந்த ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே வந்து பாருங்கள் KYC Update னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதை கிளிக் பண்ணுங்கள். KYC Update ஐ நீங்கள் கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பேன் கார்டு நம்பரை என்ட்ரி பண்ணுங்கள், கரெக்டாக என்ட்ரி பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஆதார் நம்பரை வந்து கரெக்டாக என்ட்ரி பண்ணுங்கள். பேன் கார்டு நம்பரையும் ஆதார் கார்டு நம்பரையும் நீங்கள் என்ட்ரி பண்ணிவிட்டு ஆல்ரெடி நீங்கள் ஃபோட்டோ எடுத்து வச்சுருப்பீங்க. பேன் கார்டோட ஃப்ரண்ட் பேஜையும் ஆதார் கார்டோட ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு ஃபோட்டோ எடுத்து வச்சுருப்பீங்க. ஃபஸ்ட்டில் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா உங்களோட கேலரி அதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. செலக்ட் பண்ணிவிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணணும்னா பேன் கார்டு. சரிங்களா? பேன் கார்டோட ஃப்ரண்ட் பேஜு அதை வந்து நீங்கள் அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இங்கே வந்து அந்த ஃபைல் மட்டும் வரும். சரிங்களா? ஃபோட்டோ வராது, அந்த ஃபைல் நம்பர் மட்டும் வரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆதார் கார்டோட ஃப்ரண்ட் பேஜு நீங்கள் கரெக்டாக செலக்ட் பண்ணிக்கோங்க. தென் வந்து பார்த்திங்கன்னா ஆதார் கார்டோட பேக் பேஜு அதையும் சூஸ் ஃபைலை கிளிக் பண்ணிவிட்டு ஆதார் கார்டோட பேக் பேஜை வந்து நீங்கள் கரெக்டாக செலக்ட் பண்ணிங்கன்னா அது இங்கே வந்துடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா first PAN card number, next வந்து ஆதார் கார்டு நம்பர், தென் வந்து பார்த்திங்கன்னா பேன் கார்டோட ஃப்ரண்ட் பேஜு, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆதார் கார்டோட ஃப்ரண்ட் பேஜு, லாஸ்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா ஆதார் கார்டோட பேக் பேஜு. இப்போ எல்லாம் வந்து நம்ம அப்லோடு பண்ணிட்டோம். இப்போ அப்டேட் நவுன்னு கீழே ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு KYC Updated சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு இருக்குது. சரிங்களா? இப்போ வந்து KYC Update பண்ணிட்டோம். அப்புறம் இங்கே இங்கே பெண்டிங்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் உங்களுக்கு வந்து அப்ரூவ்னு வந்துடும். சரிங்களா? இந்த வீடியோவில் பேங்க் டீட்டெயில் அப்டேட் பண்ணுறதையும் KYC Update பண்ணுறதையும் நான் கரெக்டாக சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா பேமெண்ட் எப்படி வித்ட்ரா ரிக்வெஸ்ட் கொடுக்குறத பார்க்கலாம். Thank you.